உங்கள் தெருவில் இருக்க மல்லிகை கடைக்காரர்கிட்ட தான் இதுக்கப்புறம் உங்களோட வாடகை, E B bill, property tax, road tax எல்லாத்தையும் கொடுக்கணும். அவருக்கு கீழே தான் நீங்கள் எல்லாருமே வாழணும். இதுக்கப்புறத்துலேருந்து இதுதான் ரூல் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இதே மாதிரி தான் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாடு ஒருத்தங்க கிட்ட சிக்கிருச்சு. வியாபாரத்துக்காக இந்தியாவுக்கு வந்தவங்க தான், அதாவது ஸ்பைசஸை விற்று வாங்கி விற்கிறதுக்காக இந்தியாவுக்கு வந்த பிரிட்டிஷ்காரங்க மொத்த நாட்டையே ஆள ஆரம்பித்தது எப்படின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி அறநூறுகளில் ராணி எலிசபெத்தோடைய ஸ்பெஷலான ஒரு ட்ரேடிங் ரூலோட இந்தியாவுக்கு வந்த பிரிட்டிஷ்காரங்க ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி அப்படிங்கிற பேரோட வராங்க. காலப்போக்கில் அவங்க பெங்கால், பீகார், ஒரிசா இந்த மூணு இடங்களையும் முழுசாக கைப்பற்றி ஆட்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால இந்தியாவுக்கு பல பிரச்சனைகள் வர்றதை தெரிஞ்சுக்கிட்ட குவீன் எலிசபெத் இதுக்கப்புறம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி குவீன் எலிசபெத்தோடைய நேரடி பார்வையில் தான் இயங்கணும், அதாவது பிரிட்டிஷ் சொல்கிறத தான் அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கேட்கணும்னு ரூல் கொண்டு வந்தாங்க. அவங்க அதுக்கப்புறம் கொண்டு வந்த நிறைய ரூலில் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தது. ஆனால் நம்ம எல்லாருக்கும் பிரிட்டிஷ்காரங்க நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்கன்னு தான் நினைக்கிறோம். அதுலேயும் நிறைய நல்ல விஷயம் இருந்தது. அந்த பிரிட்டிஷ்காரங்களே ஏமாற்றி சில பேர் செஞ்ச தவறுகள் முழு பிரிட்டிஷையுமே நம்மளை தவறாக நினைக்க வச்சுது. அது என்ன அப்படின்னு இதுக்கப்புறம் வர வீடியோஸில் விலாவரியாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்த நிறைய சட்டங்களை தான் இன்னமும் நம்ம இந்திய அரசியல் அமைப்பில் நாம் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த அரசியல் அமைப்பு என்னன்னு நமக்கு தெரியலனாலும் நமக்கே தெரியாமல் அரசாங்கம் நம்மளை அதை ஃபாலோ பண்ண வச்சுட்டு தான் இருக்காங்க. அதாவது ரொம்ப நல்ல விஷயங்களை.